அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இந்த உலகத்தில் நமக்கு ஆகாத காரியம் என்று எதுவுமே இல்லை என்று நாமும் பிறரும் சொல்லக்கூடிய அளவில் நமக்கு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த மூலிகையை முறையாக பயன்படுத்தி அந்த மூலிகை பலகையின் மூலமாக நாம் தயார் செய்து வைக்கக்கூடிய எந்திரம் நமக்கு இந்த உலகத்தில் ஆகாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் மிக எளிதாகவும் நேர்த்தியாகவும் நடத்தி கொடுக்கும். இந்த மூலிகை வெள்ளெருக்கன் மூலிகை. இந்த வெள்ளெருக்கில் பல ஆண்டுகளாக வெட்டப்படாமல் இருக்கும் முற்றிய வெள்ளெருக்கன் செடியை பார்த்து அந்த இடத்தை சுத்தமான நாட்டு பசுவின் சிறுநீரை கொண்டு நான்கு புறத்திலும் சுத்தம் செய்து அதன் பிறகு பூச நட்சத்திரத்தன்று வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி நசி மசி என்கின்ற மந்திரத்தை ஆயிரத்து ஒரு முறை சொல்லி முடித்து மூலிகை சாப நிவர்த்தி செய்து இந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்து பொங்கல் படையலிட்டு தூபதீபம் கொடுத்து தூபதீபம் காட்டிய பிறகு இந்த வெள்ளெருக்கன் செடியின் வேர் பகுதியை எந்த விதமான காயமும் படாமல் சுற்றிலும் இருக்கக்கூடிய மண்ணினை சிறிய அளவிலான குச்சி அல்லது வேறு ஏதாவது ஒரு கூர்மையான பொருளை, இரும்பு அல்லாத கூர்மையான பொருளை பயன்படுத்தி வேர்பகுதியை நன்றாக சுத்தம் செய்து ஆணி வேரை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கப்பட்ட ஆணி வேரினை ஒரு மஞ்சள் துணியில் பத்திரப்படுத்தி வைத்துவிட்டு நீங்கள் காப்பு கட்டி வைத்திருக்கக்கூடிய முற்றிய வெள்ளை எருக்கன் செடியிலிருந்து பலகை தயார் செய்வதற்கு தேவையான அளவிலான கட்டைகளையும் அந்த வெள்ளை எருக்கன் மூலிகையிலிருந்து வெட்டி எடுத்து வர வேண்டும். இவ்வாறு கொண்டு வந்த வெள்ளெருக்கன் மரத்தின் கட்டைகளை பயன்படுத்தி பலகை தயார் செய்து அதில் சிதம்பர சக்கரத்தை வரைய வேண்டும். இவ்வாறு வரையப்பட்ட சிதம்பர சக்கரத்தை மஞ்சள் குங்குமம் வைத்து முறையாக பூஜித்து வந்தால் போதும். இதை எந்த நபர் பத்திரமாகவும் மிகவும் ஆசாரமாகவும் வைத்திருக்கின்றாரோ அவர் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இவரால் ஆகாத காரியம் என்பதே எதுவும் இல்லாமல் போகும். தனக்கு நல்லது நடப்பதற்கும் பிறருக்கு, குறிப்பாக உதவி என்று நம்மிடம் வருபவருக்கு நல்லது செய்வதற்கு மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும். இதை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் பயன்படுத்தி பலன் பெறுங்கள். வெள்ளெருக்கன் மரத்தினால் செய்யப்பட்ட சிதம்பர சக்கரம் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த